இந்த இடம், இந்த மூன்று விரல்கள் நீங்கள் விரலை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அமையக்கூடிய இடம் நடு விரல் இருக்கு இல்லைங்களா? இந்த நடு விரல் அமையக்கூடியது தான் அந்த பாயிண்ட். இதை நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து நல்லா பிரியும். அந்த அளவுக்கு அது ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. இது மலச்சிக்கலுக்கு மட்டும் இல்லை, இது டைஜஷனுக்கும் இது சப்போர்ட்டிங்கான பாயிண்ட்டு. இதோடு சேர்ந்து நீங்கள் உணவோடு சேர்ந்து செய்யும்போது இன்னும் பெட்டர் ரிசல்ட் இருக்கும், அதை மறந்துடாதீங்க. ஸோ அந்த பாயிண்ட்டெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தீங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் அநேகருக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த அவேர்னஸ்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்க்குற ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சிக்கல் அப்படின்றதாவே உங்களுக்கு தெரியும், அது மலச்சிக்கல் தான். மலச்சிக்கல் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நாள்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ தான் அந்த ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆரம்ப நிலை இருக்கும். ஒரு சிலர் நோய்வாய்ப்பட்டவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய கண்டிஷன் எந்த அளவுக்கு மலச்சிக்கல் ஈடுபட்டிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதுக்கான ஒரு சில விஷயம் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அந்த விஷயத்துங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே அதிலிருந்து விடுபட முடியும். ஏற்கனவே அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், நிறைய பேர் வந்து ரிசல்ட் சொன்னாங்க. அந்த பாயிண்ட்டை மறுபடியும் கொடுத்து அதோடைய உணவு பழக்கங்கள் அதை பற்றி நான் ஒரு சின்ன கிளிப்பு கொடுக்குறேன், அதையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஏன்னா மலச்சிக்கல் வந்து எல்லா நோய்களுக்கும் ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சப்போஸ் சித்தர்கள் அதுக்கான ஒரு வழிமுறையும் நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அதில் வந்து நம்ம பார்க்குறது என்ன பார்த்திங்கன்னா, மலச்சிக்கலுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மலச்சிக்கல் எதனால் வருது? அன்டைம் சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் வரும். ஆயில் ஃபுட்டு அதிகமாக எடுக்கிறதுனால மலச்சிக்கல் வரும். அடுத்தது நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் வரும். ஹோட்டலில் நீங்கள் உணவு எடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் வரும். பிஸ்கட் இந்த மாதிரி ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வரும். ஸோ இப்படி நிறையா காரண காரியங்களால் மலச்சிக்கல் வரும். ஸோ அப்படி மலச்சிக்கல் வரும்பொழுதெல்லாம் நம்ம நினச்சிக்குவோம், எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை, நார்மலாக தான் போகுது, நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா, மலச்சிக்கல் எக்கச்சக்கமாக அங்கே ஒவ்வொரு நாளாக தேங்கி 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 அது அதிகமாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. கேட்டால் நான் டெய்லி பாத்ரூம் போகிறேன், எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அந்தளவுக்கு உண்மை கிடையாது. ஸோ உண்மையாலும் ஒரு மலச்சிக்கல்லேருந்து நம்ம விடுபடணுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம சரியாக இருக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற ஒரு நேரம் திடீர்னு அது நமக்கு ஒரு நோயை உற்பத்தி பண்ணுறப்ப தான் தெரியும் மலச்சிக்கல் இருந்திருக்கு அப்படின்ற விஷயம்.
ஸோ அதனால் மலச்சிக்கல்லை நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே கையாளுங்க. ஸோ அதுக்கான ஒரு சில மூலிகைகள், உணவு பழக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைபர் ஃபுட்டு, நார்ச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ நார்ச்சத்து இருக்கக்கூடிய கீரைகள், காய்கறிகளை நீங்கள் அதிகமாக சேர்த்தாவே மலச்சிக்கல் குறையும். நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள் அது சேர்த்தாலும் உங்களுக்கு மலச்சிக்கல் குறையும். சரிங்களா? அதோடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இரவு கண்டிப்பாக தூங்க போகிறதுக்கு முன்னால், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னால் சாப்பாடெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஏழு மணி எட்டு மணிக்கு முடிச்சிருங்க. நைட்டு அரை வயிறாக தூங்குறது இன்னும் சிறப்பும் கூட. ஸோ சாப்பாடெல்லாம் நேரமாக முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கடுக்கா பொடி எல்லாருக்கும் தெரியும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கடுக்கா பொடியை வாங்கி ஒரு ஸ்பூன் கடுக்கா பொடி ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் நீங்கள் கலந்து குடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கிறது நல்ல விஷயம். ஸோ இதை தினமும் செய்யணுமானா கண்டிப்பாக தினமும் செய்யணும். ஏன்னா நம்ம எப்படியும் தினமும் செஞ்சுட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு நாள் நம்ம மிஸ் பண்ண தான் போகிறோம். அதனால் மிஸ்ஸிங்கிறத இயல்பாக ஒட்டும். அதனால் நம்ம வாரத்தில் ஏழு நாளைக்கு இதை சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஒழுங்குக்குள்ளே வந்துடுங்க. இது ஒரு முறை. இன்னொரு முறை அப்படின்னு எடுத்திங்கன்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய். இது வந்து கொஞ்சம் கடுமையான மலச்சிக்கலுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து கடுக்கா பொடிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு நாலேஜ் வந்துருச்சு. இன்றைக்கி அவேர்னஸ் பார்த்து பார்த்து நிறைய நாலேஜ் எடுத்துட்டாங்க. இப்போ விளக்கெண்ணையும் தேங்காய்ண்ணையும் விளக்கெண்ணையும் தேங்காய்ண்ணையும் சம அளவு, இது ஒரு பங்கு இது ஒரு பங்கு, ரெண்டு அளவும் சம அளவு எடுத்துகிட்டு கலந்துட்டு நீங்கள் நைட்டு நீங்கள் சாப்பிட்ற உணவோடு சேர்ந்து சாப்பிட்லாம். உணவு வந்து ஒரு இட்லியோ தோசையோ வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அதில் வந்து பொடி போட்டு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை சாம்பாரோட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாம். நீங்கள் குழம்போட மிக்ஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி சாப்பிட்டாலும் உங்களுடைய மலச்சிக்கல் வந்து தினமும் வந்து குறைவாக ஆரம்பிச்சிடும். மலச்சிக்கல் பிரச்சனையே இல்லாத போயிடும். ஸோ ஒன்று கடுக்கா பொடி எடுத்துக்கலாம், அல்லது ந விளக்கெண்ணையும் தேங்காய்ண்ணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் நீங்கள் எடுக்க வரப்போ கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்குள்ளாகவே அந்த மலச்சிக்கல் பிரச்சனையே தீர்ந்துடும். ஸோ ரெண்டையும் எடுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க தினமும் கடுக்கா பொடி எடுங்க. ஏதோ ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு விட்டுட்டு நீங்கள் ஆயிலுக்கு நீங்கள் மாறிடுங்க. அப்படி போனாலும் உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இல்லாத ஒரு பிரச்சனையே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதோடு சேர்ந்து பாயிண்ட்ஸ் நான் கொடுக்குறேன். அந்த பாயிண்ட்டை நான் வந்து ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன், நீங்கள் தேட வேண்டாம். நான் அந்த வீடியோ இந்த இந்த பாயிண்ட் இப்போவும் கொடுக்குறேன், நீங்கள் மறுபடியும் அந்த பாயிண்ட்டை சேர்த்துக்குங்க. இதை சேர்ந்து தினமும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா மலச்சிக்கல் இல்லாத ஒரு முழுமையான ஆரோக்கியமான மனிதனாக வாழ முடியும். சரிங்களா? ஸோ அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெருவிரல்லேருந்து ஸோ இந்த இடம், இந்த மூன்று விரல்கள் நீங்கள் விரலை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அமையக்கூடிய இடம் நடு விரல் இருக்கு இல்லைங்களா? இந்த நடு விரல் அமையக்கூடியது தான் அந்த பாயிண்ட். இதை நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து நல்லா பிரியும். அந்த அளவுக்கு அது ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. இது மலச்சிக்கலுக்கு மட்டும் இல்லை, இது டைஜஷனுக்கும் இது சப்போர்ட்டிங்கான பாயிண்ட்டு. இதோடு சேர்ந்து நீங்கள் உணவோடு சேர்ந்து செய்யும்போது இன்னும் பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அதை மறந்துடாதீங்க. ஸோ அந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தீங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் அநேகருக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த அவேர்னஸ்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இப்போ ஒவ்வொரு அவேர்னஸும் மக்கள்கிட்ட போய் சேர சேர தான் ஸோ நேச்சர்லேயே நம்ம உடம்பு வந்து பாதுகாக்கணுன்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கு. ஸோ அதிகப்படியான நார்ச்சத்துள்ள கிழங்குகள், காய்கறி, கீரைகள்லாம் நீங்கள் பழகினாவே உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.